ரவி வேண்டாம்.
ஏன்?
நீலாவுக்கு நீயே கண்ணா இருக்கும் போது இந்த ஓவியத்துக்கு எதுக்குப்பா கண்ணு?
ஏ, கண்ணில்லாத ஓவியம் உயிரில்லாத உடல் மாதிரி தெரியுமா? இப்ப என்ன சொல்ற?
அடாடாடா, பிரமாதமா இருக்குப்பா. இத்தனை நாளா கல்லையும் மண்ணையும் கடலையும் எழுதி இதுதான் கலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமா, இதுக்கு என்ன பேரு?
இதுவும் கலைதான்,
காதல். ரவி, இந்த ரவி எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு இது வரைக்கும் நான் கர்வத்தோட இருந்தேன். அதை தட்டி பறிக்கத்தான் திருமதி நீலா ரவி கூடிய சீக்கிரமே வர போறாங்களே. ஆஹ், சரித்திர நரசிம்ம பல்லவருக்கு தான் சிவகாமி கிடைக்கல, அவ நிராசையா செத்தா. இந்த நாகரீக நரசிம்மருக்காவது இந்த சிவகாமி மாலையிடட்டும், மனைவியாகட்டும்.
நீலா, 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 இருமா. நீலா, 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 ஐயோ ரவி, ஐயோ நீலா, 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 என்னை விட்டுட்டு போயிட்டே நீலா.
மிஸ்டர் ரவி, என்ன நடந்தது? ஐயோ நீலா, எங்களை ஏமாத்திட்டு போயிட்டியா?
நீலா, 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 ஐயா, நீலா, நீலா, என்னை விட்டு போயிட்டே நீலா, என்னை ஏமாத்திட்டு போயிட்டே நீலா.
அட கடவுளே, எங்க அண்ணனுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? நீலா,
ரவி, சரித்திர பல்லவருக்குத்தான் சிவகாமி கிடைக்கல, உன் கதையும் இப்படியா முடியும்? வா, பெரியவர்கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு புறப்படுவோம். வா ரவி.
மகளை இழந்த துக்கம் உங்களுக்கு, நான் மனைவியை பறிகொடுத்த மாதிரி தவிக்கிறேன். காலம் இடம் கொடுத்தா கவலையை மறக்க முயற்சிப்போம்.
நாங்க வரோம். போயிட்டு வாங்கன்னு சொல்ல விருப்பம் இல்லாட்டாலும் போங்கன்னாலும் சொல்லக்கூடாதா?
வா கோபால்.
ஐயா ஐயா,
என்ன கோபால்?
தூக்க மருந்து அவ்வளவே சாப்பிட்டிருக்காரு. எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அண்ணா, அண்ணா, நீதான் போன சோகத்துல நீ இப்படி தற்கொலை பண்ணிட்டீங்களே அண்ணா. என்ன அனாதையா தவிக்க விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படி போயிட்டீங்களே அண்ணா. ஐயோ ஐயோ, இவ்வளவு சொத்துக்களை என் தலையில கட்டிட்டீங்களே அண்ணா, நான் எப்படி பாதுகாக்க போறேன் அண்ணா? அண்ணா.
ரவி, ரவி,
கோபால், இந்த படத்தை திரை போட்டு மூடிடலாம். ஆனா
படம் எழுதி அதுக்கு முன்னால ஆண்டாண்டு காலம் உட்கார்ந்து இருந்தாலும் ஒரு படத்துக்கும் உயிர் வராது ரவி.
கோபால், என்னை பொறுத்த வரையிலும் நீலா சாகவே இல்லை கோபால், சாகவே இல்லை.
பிறப்புக்கு முடிவே இறப்பு தான் ரவி.
நீ வேதாந்தம் பேசலாம்ப்பா, ஏன்னா நீ பார்த்தவன், நான் பாதிக்கப்பட்டவன்.
அதுக்காக காலமெல்லாம் இப்படியே உட்கார்ந்து இருக்க போறியா? பிறக்கும் போது ஆடை இல்லாமல் பிறக்கும் மனிதனுக்கு ஆடை என்ன தெரியுமா? அவன் கொண்ட லட்சியம்தான். ஏழைகளுக்காக இலவசமா வாதாடுற வக்கீல் உனக்கு பேர். நிரபராதிகளின் நண்பனான நீ கவலையின் துணைவனாகலாமா?
ஐயோ, என்னை தொந்தரவு செய்யாத, என்னை கொஞ்சம் தனிமையா இருக்க விட.
ரவி, ரவி, இன்னைக்கு பாரதிதாசன் நினைவு விழா. நல்ல தமிழை கேட்டா கொஞ்சம் கவலையை மறக்கலாம். எனக்காக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, போயிட்டு வரலாம். பிளீஸ் புறப்படு ரவி, மறுக்காத, வா வா ரவி.
நீலா, நீலா, நீலா,
யார் நீங்க? யார் உங்களை உள்ள விட்டது?
நீலா, நான் தான் ரவி. என்ன உனக்கு புரியல?
நீலா, எங்க கண்ணு முன்னால் இறந்து போன நீங்க மறுபடியும் எப்படி உயிரோட வந்தீங்க?
என்னது, நானா இறந்து போனேனா?
நீங்க என்ன சொல்றீங்க?
நீலா, நீ பைத்தியமா இருக்கும்போது மாமல்லபுரத்து லைட் ஹவுஸ் மேல ஏறி ஓடுற, பயங்கரமா கீழே விழல. ஐயோ நீலா, நீ சாகல.
மாமல்லபுரம் அழகான ஊருன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நான் பார்த்ததில்லை.
நீலா,
நீங்க பைத்தியமா இருந்தப்போ நான் தான் உங்களை குணப்படுத்த வந்த டாக்டர். நீங்க இறந்து போனதுக்கு நானும் ஒரு சாட்சி.
ஏன் சார், நீங்க எல்லாம் படிச்சவங்க தானே? உலகத்துல உயிரை போக்கத்தான் ஏராளமான வழி உண்டு. ஆனா இறந்தவங்க பிழைச்சதாக நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மல்லிகா, மல்லிகா.
சகுந்தலா, இங்க வா. என் பேர் என்ன?
மல்லிகா.
எந்த ஊரு?
இதே மெட்ராஸ் தான்.
நான் என்ன செய்யறேன்?
டான்ஸ் ஆடுறேன்.
எனக்கு எப்போது பைத்தியம் பிடிச்சதுண்டா?
இப்பதான் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. என்னடி இதெல்லாம் கேள்வி? நாளைக்கு மைசூர்ல டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு, நாம உடனே புறப்பட்டாகணும்.
சீக்கிரமா ரெடி ஆயிடு, நாங்க வரோம்.
போங்க. ஏன் சார், இப்போது நான் யாருன்னு தெரியுதா?
ஆ, உங்களை மாதிரி வேறொரு பெண்ணைத்தான் நான் பார்த்திருப்பேன் போல் இருக்கு. வெரி சாரி, தவறுக்கு மன்னிச்சிருங்க. By the by miss S Mallika, உங்களுடைய நாட்டில் ரொம்ப பிரமாதமா இருந்தது.
Mallika.
அதற்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டு. வரட்டுமா?
வராங்க.
ஏன் கோபால், இவ நீலா இல்லைன்னு நீ நினைக்கிறியா?
ஒரே மாதிரி உருவம் உள்ள ரெண்டு பேர் இதுக்கு சான்ஸ் இருக்கு ரவி.
என்னால இதை நம்பவே முடியலையே. ஆமா கோபால், நீலாவினுடைய முதுகுல ஒரு காயம் இருந்துச்சு. கொஞ்சம் இரு.
என்னம்மா என்னம்மா என்னாச்சு? ஏன் இப்படி பாக்குற? தியேட்டர்ல ஏதாவது கலாட்டாவா? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுடா கண்ணு, சொல்லுமா.
அக்கா, நீ இவ்வளவு கேள்வி கேட்கறியே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மாத்திரம் பதில் சொல்லு. மகாபலிபுரத்துல என்ன நடந்தது சொல்லுக்கா.
மகாபலிபுரம். மல்லிகா, தயவு செய்து அதை பத்தி ஒண்ணும் கேட்காதம்மா.
அங்கே ஏதோ பயங்கரம் நடந்திருக்கு. அங்க பார்த்த வக்கீலையும் டாக்டரையும் தியேட்டர்ல பார்த்தேன். நான் இருந்துட்டதாக அவங்க சொல்றாங்க. என்னக்கா இதெல்லாம் நாடகம்? நீங்க எல்லோருமா சேர்ந்து என் வாழ்க்கையே மர்மமாக்கிட்டீங்க. என்னை பொம்மையா ஆட்டி வச்சு ஏதோ சதி செய்திருக்கிறார் அத்தா. சொல்லுக்கா, என்ன அது?
அத்தான் செய்த சதி இல்லம்மா, ஆண்டவன் செய்த சதி. தன் மேல காட்டுற பக்தியை விட தாலி மேல அதிக பக்தியை காட்டும்படியா பெண்களை படைச்சிட்டான் கடவுள். அந்த தாலிக்காக, என்னுடைய சுயநலத்துக்காக உலகம் அறியாத உன்னை கருவியாக்கி கண் கலங்க வச்சுட்டு நீ காரணம் தெரியாம துடிக்கிற, நான் அதை சொல்ல முடியாம தவிக்கிற தடுமாறு.
அழாதக்கா, அழாத. நீ சிரிக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் எவ்வளவோ பாடுபட்டிருக்கேன். கற்பனை செய்து பார்க்க முடியாத காரியத்தெல்லாம் செய்திருக்கேன்.
ஆமாம்மா, ஆமா, அதனாலதாம்மா சொல்றேன், காரணத்தை கேட்டு உன் தியாகத்துக்கு விலை பேசாத. மல்லிகா, என்ன நம்புமா, உன் வாழ்க்கையில மலர் தூவ முடியாட்டாலும் மண் தூவ மாட்டேன். நீ இனிமே என்ன எது கேட்டாலும் என்ன சித்திரவதை செய்யறதாம்மா அர்த்தம்.
இல்லக்கா, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். சத்தியமா எதுவுமே கேட்க மாட்டேன்க்கா. நீ அழாதே அக்கா, அழாத.
இல்லம்மா.
மல்லிகா, ஏய் மல்லிகா, நீ இன்னும் புறப்படலையா? கார்ல எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆகல.
ஆமாமா, ட்ரெஸ் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரம் புறப்படுமா.
சரி வா.
கோபால், நீலா சாகவே இல்லை. அவதான் இவன். அதே உருவம், அதே பேச்சு, அதே பாவம்.
எப்படி இருக்க முடியும் ரவி? அவ்வளவு உயரத்துல இருந்து கீழே விழுந்ததை நம்ம ரெண்டு பேரும் தானே பார்த்தோம். நாடி துடிப்பு இல்ல, ஹிருதயம் நின்னு போச்சுங்கிறத நான் தானே சர்டிஃபை பண்ணேன். நம்ம ரெண்டு பேர் கண்ணு முன்னால தானே அந்த உடலை எரிச்சாங்க.
ஆமா, அதுவும் உண்மைதான். நானும் கூட தான் பார்த்தேன். கோபால், அப்ப இவ யாரு?
இவ யாரோ, இவளுக்கு அவளுக்கு சம்பந்தமே கிடையாது.
கோபால், ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி உருவம், நிறம், குரல் எல்லாமே இருக்கலாம். ஆனா நீலாவுக்கு ஏற்பட்ட மாதிரி காயம் இவன் முதுகிலையும் அதே இடத்துல எப்படி ஏற்பட்டிருக்க முடியும்?
இதுதான் எனக்கும் புரியல ரவி.
ஆனா எனக்கு புரியுது. மாமல்லபுரத்துல ஏதோ மர்மம் நடந்திருக்கு. நம்ம ரெண்டு பேரையும் நல்லா ஏமாத்திட்டாங்க. கோபால், நீலா சாகவே இல்லை. அவதான் மல்லிகாங்கிற பேர்ல இருக்கான்னு நான் நிச்சயமா நம்புறேன்.
அப்போ செத்தவ யாரு?
அதைத்தான் நாம் கண்டுபிடிக்கணும்.
நாம கண்டுபிடிக்கணுமா? இதுதான் நம்ம வேலையா?
என்னப்பா பைத்தியம் மாதிரி பேசுற? நீ ஒரு டாக்டர், ஒரு பொண்ணு செத்ததா சர்டிபிகேட் கொடுத்திருக்க, நான் ஒரு வக்கீல், அதுக்கு சாட்சியா இருந்திருக்கேன். இப்ப எல்லாமே பொய்ன்னு தெரியுதே.
அதுக்காக என்ன செய்யணும்னு சொல்ற?
உண்மையை நாம் தான் கண்டுபிடிச்சாகணும். அது சரி, அந்த பெண்கள் மைசூருக்கு போறதா பேசிட்டாங்கல்ல, உடனே நாமும் மைசூருக்கு போய் தீரணும்.
இன்னைக்கே புறப்படுறதா சொன்னாங்க.
ம், ஏற்பாடு செய்.
டே மொட்டை, இப்பத்தாண்டா என்னுடைய நெடுநாளைய கனவு நனவாச்சு. இவ்வளவு பெரிய மாளிகைக்கும் என் அண்ணனுடைய ஏராளமான ஆஸ்திக்கும் இனிமே நான் தாண்டா அதிபதி, நான் தான் ராஜா.
ராஜா பக்கத்துல இருக்க ராணியை அழைச்சிக்கிட்டு வரட்டுமா எஜமா? இந்த அம்மா டான்ஸ் ஆட மைசூருக்கு போயிட்டாங்க.
வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு அவகிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். மொட்டை, புறப்படு.